ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பசுவிற்கு வந்து அகத்தி தானம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் பாரம்பரியத்தில் மட்டுமல்லாமல் இந்து சமய நெறிகளில் வந்து பின்பற்றும் ஒரு பெரும்பாலான மக்களால் வந்து கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த அமாவாசையில் வந்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்கிறது முறை. அதாவது அமாவாசையில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கிறதன் வந்து அதீத ஆன்மீக முக்கியத்துவம் என்ன, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அதாவது வியத்தகு காரணங்கள் தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நிகழ்விற்கும் வந்து ஒரு காரணம் இருக்கிறது. அதே போல தான் நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து பல பழக்க வழக்கங்கள் தோன்றி இருக்கிறதுனே சொல்லலாம். அவற்றில் ஒன்று தான் அமாவாசை நாளில் வந்து பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த செயலால் வந்து வெறும் வழிபாட்டு நடைமுறையாக மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா அதன் பின்னணி வந்து ஆன்மீகம், நன்மை மற்றும் வந்து நம்மளுடைய இயற்கை வாழ்வு முறையோடு வந்து நெருக்கமான ஒரு தொடர்புடையதுன்னே சொல்லலாம். அகத்திக்கீரை அப்படின்னு சொன்னால் சத்துக்கள் நிறைந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது உடலில் வந்து வெப்பத்தை வந்து குறைக்கும், ஜீரண சக்தியை வந்து மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தத்தை வந்து சமப்படுத்தும் சக்தி உடையது. நுண்ணிய விஷத்தை வந்து உடலுக்குள்ளேயே வந்து முறித்து விடும் அதிசக்தி வாய்ந்த இந்த அற்புத மூலிகையாகவும் இந்த கீரை வந்து செயல்படுகிறது. மனிதர்களுக்கு மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னா பசுமாடுகளுக்கும் இது வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இது பசுக்களின் வந்து ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கிறது, பசுவின் உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துகிறதுனே சொல்லலாம். பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கவும் இது உதவுகிறது. அதாவது பசுக்கள் வந்து புல் பூண்டுகளையும் மேயும் பொழுது இலை தாழைகளையும் வந்து சாப்பிடுகிறது. அப்படி சாப்பிடும் பொழுது சில சமயங்கள்ல அதனையும் வந்து அறியாமல் சில விஷ செடிகளும் வந்து இருக்கிறது, அதையும் விழுங்குறது. இது பெருமளவு வந்து பாதிப்புகளை உடனடியாக ஏற்படுத்தாவிட்டாலும் உடலில் வந்து நச்சு கிருமிகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கும். மாதம் ஒரு முறையோ இரு முறையோ அதற்கு கிடைக்கும் இந்த அகத்திக்கீரை மூலமாக பார்த்தீங்கன்னா விஷக்கிருமிகள் நச்சுக்கள் முறிந்து பார்த்தீங்கன்னா பசுக்கள் ஆரோக்கியமாக இருக்கும். பசுக்களின் ஆரோக்கியம் கருதி நம் அர்த்தமுள்ள சாஸ்திரங்கள் அகத்திக்கீரை தானத்தை வந்து செய்ய வந்து வலியுறுத்துகிறது. அமாவாசை என்பது சந்திரனின் வந்து வெளிச்சம் மறையும் நாள்னு சொல்லலாம். அமாவாசை என்பது பார்த்தீங்கன்னா சந்திரனின் வெளிச்சம் மறையும் நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி வந்து தனித்துவமாக இருக்கும் என்று நம்மளுடைய நூல்கள் கூறுகிறது. நம் பித்ருக்கள் முன்னோர்கள் நினைவு கூறுவதும் வந்து இந்த அவர்களுக்கான தர்ப்பணம் தானங்கள் செய்யப்படுவதும் இந்த நாளில் அதிகமாகவும் வந்து அமாவாசையில் பசுக்களுக்கு உணவு அளிப்பது வந்து புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது.
ஏனெண்டா பசு நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஒரு தெய்வமாக பார்க்கப்படுகிறது. பசுவை வந்து கோமாதா என்று அழைப்பது இதற்காகத்தான். தான தர்மத்தின் முக்கியமான ஒரு அம்சமாக வந்து பசுக்களுக்கு உணவளிப்பதாக இருக்கிறதா. அகத்திக்கீரை வந்து ஒரு புனித மூலிகை என்றதால வந்து அமாவாசையில வந்து ஆன்மீக சக்திக்கு ஏற்ப இந்த கீரையை வந்து கொடுக்கிறதன் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பார்த்தீங்கன்னா பசுவின் நன்மைகளையும் ஒரு சிறப்பெற உதவுகிறது. நவக்கிரகங்கள் மற்றது பித்ரு தோஷங்கள் சமாதானப்படுத்தும் வழியாகவும் இது நம்பப்படுகிறது. அமாவாசை தினங்களில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கிறது என்பது ஒரு பாரம்பரிய செயல் மட்டுமல்ல, அது பசுக்களின் ஆரோக்கியத்திற்கும் நமக்கு ஆன்மீக நன்மைகளுக்கும் வந்து வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு புண்ணிய செயலாகத்தான் இருக்கிறது. அதாவது இன்றைய நாளிலையும் இதே போல பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் நாம் நம்மளுடைய மரபுகளையும் இயற்கையையும் வந்து மதிக்கும் முறையில் வந்து வாழ முடியும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.